ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது அருள்மிகு நரசிம்மர் திருக்கோவில், வேதாத்ரி. மூலவர் நரசிம்மர், ஊர் வேதாத்ரி, மாவட்டம் கிருஷ்ணா, மாநிலம் ஆந்திர பிரதேசம். இங்கு திருவிழா நரசிம்ம ஜெயந்தி. ஸ்தல சிறப்பு: இங்குள்ள நரசிம்மர் ஸ்வயம்புவாக புற்று வடிவில் அமைந்திருப்பது தலத்தின் சிறப்பாகும். பொது தகவல்: விஜயவாடாவில் உங்கள் பயணம் காலை ஆறு மணிக்கு துவங்கட்டும். இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது மங்களகிரி வானக நரசிம்மர் கோவில். காலை எட்டு மணிக்கு இங்கிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வேதாத்ரியை இரண்டு மணி நேரத்தில் அடையலாம். இங்கு பனிரெண்டு மணி வரை தரிசனம் செய்யலாம். வேதாத்ரியில் மதிய உணவுக்கு பின் மட்டப்பள்ளி செல்லுங்கள். மாலை நான்கு மணிக்கு அடைந்து விடலாம். இங்கு தரிசனம் முடிந்து முடித்து அருகிலுள்ள கூசூர் நகரில் இரவு தங்கலாம். காலை ஆறு மணிக்கு இங்கிருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்திலுள்ள வடபள்ளியை அடையலாம். இங்கு செ இங்கு செல்லும் முன் அர்ச்சகருக்கு போன் செய்யுங்கள். வடபள்ளியில் இருந்து கேதாவரத்துக்கு அறுபது கிலோமீட்டர். இங்கு அர்ச்சகர் இருப்பதில்லை. அருகிலுள்ள வீட்டிலுள்ள வாட்ச்மேன் கோயிலை திறந்து வை காட்டுவார். மலைக்கோயிலுக்கு செல்ல விரும்பினால் உள்ளூர் ஆட்களின் துணையை கேளுங்கள். மாலையில் மூணு மூணு மணிக்குள் தரிசனம் முடித்து கிளம்புங்கள். விஜயவாடாவை ஆறு மணிக்குள் அடைந்து விடலாம். இங்கு பிரார்த்தனையாக குழந்தை இல்லாத பக்தர்கள் வேதாத்ரி நரசிம்மருக்கு உய்யால வழிபாடு செய்வதாக வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடனாக பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் இங்கு கத்தியை காணிக்கையாக செலுத்திவிட்டு செல்கின்றார்கள். ஸ்தல பெருமை: மலை கோயில் வேதாத்ரி அடிவார கோயிலில் இருந்து இருநூத்தி எண்பத்தி ஐந்து படிகள் ஏறினால் ஸ்வயம்பு நரசிம்மர் புற்று வடிவில் இருப்பதை காணலாம். இங்கு ஆஞ்சநேயருக்கும் சுதை சிற்பங்கள் உள்ளன. திருமணம் ஆகாத பெண்கள் இங்குள்ள மரத்தில் மஞ்சள் கயிறு கட்டுகின்றனர். குழந்தை இல்லாத பெண்கள் தொட்டில் கட்டுகிறார்கள். நாகர் சிற்பங்க சிற்பங்கள் உள்ளன. மலையிலிருந்து கிருஷ்ணா நதியின் எழில்மிகு தோற்றத்தை காணலாம். நதியில் பாதுகாப்பாக நீராடி படித்துறை வசதி செய்யப்பட்டுள்ளது. உய்யால வழிபாடு: குழந்தையில்லாத பக்தர்கள் வேதாத்ரி நரசிம்மருக்கு உய்யால வழிபாடு செய்வதாக வேண்டிக் கொள்கின்றனர். உய்யால என்றால் தொட்டில். குழந்தை பிறந்ததும் நரசிம்மரையும் செஞ்சுலட்சுமி தாயாரையும் தொட்டிலில் வைத்து ஆட்டும் நிகழ்ச்சியை நடத்துகின்றனர்.
சிவன் சன்னதி. இது நரசிம்மர் கோவிலாக இருந்தாலும் இங்கும் சிவனுக்கும் தனி சன்னதி உள்ளது. சன்னதி முன் தனி கொடிமரம் இருக்கிறது. சிவபெருமானை ஸ்ரீ விஸ்வேஸ்வர சுவாமி என்றும் அம்பிகையை பார்வதி அம்மாவாறு என்று அழைக்கிறார்கள். விழா காலங்களில் உற்சவர் சிவபார்வதி சிறிய தேரில் பவனி வருகின்றனர். சிவன் முன் நந்தி இருக்கிறார். வீரபத்ர சுவாமிக்கு தனி சன்னதி இருக்கிறது. இங்கு திருநீறு வழங்கப்படுவதில்லை, தீர்த்தம் தருகிறார்கள். சிவவதம் பொறித்த ஜட்டாரையும் வைக்கப்படுகின்றனர். இந்த கோவிலுக்கு வந்த ஒரு பக்தை கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டார். ஆபரேஷன் செய்தாலும் பிழைப்பது அரிது என்று டாக்டர்கள் சொல்லிவிட்டனர். அந்த அம்மையாரின் குடும்பத்தினர் வேதாத்ரி நரசிம்மர் கோவிலுக்கு அழைத்து வந்து அவரை காப்பாற்றும்படி சுவாமியிடம் சரணடைந்தனர். என்ன ஆச்சரியம்! அந்த அம்மையார் அதிசயமாக உயிர் பிழைத்தார். நரசிம்மருக்கு கத்தி ஒன்றை அவர் காணிக்கை ஆக்கினார்கள். பிழைக்க முடியாத தனக்கு டாக்டர் ரூபத்தில் வந்து ஆபரேஷன் செய்தது வேதாத்ரி நரசிம்மனே என அவர் மனம் நெகிழ்ந்து சொன்னார்கள். மாதந்தோறும் கோவிலுக்கு வருகிறார்கள். காணிக்கை கத்தி நரசிம்மர் முன் இருக்கிறது. இந்த நரசிம்மரை வழிபட்டால் கலியுகத்தில் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்று வியாச முனிவர் கூறுகிறார். இந்த கோவிலுக்கு செல்பவர்கள் முக்தி அடைவார். தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ரெட்டி மன்னர்கள் தற்போது இருக்கும் கோவிலை கட்டியுள்ளனர். புலவர் ஏரார் பிரகதா, கவிஞர் சர்வபாப்த ஸ்ரீநாதா, வியாக்கியகார நாராயண தீர்த்தாலு ஆகியோர் இந்த நரசிம்மர் குறித்து பாடியுள்ளனர். சோத்திரதான் தண்டகம், காசி காண்டம் ஆகிய நூல்களில் இந்த நரசிம்மர் பற்றி கூறப்பட்டுள்ளது. ஸ்தல வரலாறு. சோமாசுரன் என்ற அசுரன் பிரம்மாவிடமிருந்து நான்கு வேதங்களையும் திருடிக்கொண்டு கடலுக்கு அடியில் சென்று மறைந்தான். இதனால் படைக்கும் தொழிலை செய்ய முடிய செய்ய முடியாமல் தவித்த பிரம்மா ஸ்ரீமன் நாராயணரிடம் முறையிட்டார். பெருமாள் மச்சவதாரம் எடுத்து கடலுக்குள் சென்று சோமாசுரனை அழித்தார். வேதங்களை மீட்டு வந்தார். அந்த வேதங்கள் மனித வடிவில் தோன்றி பெருமாளுக்கு நன்றி தெரிவித்தன. தாங்கள் தங்கியிருக்கும் இடத்தில் பெருமாளும் தங்க வேண்டுமென வேண்டுகோள் வைத்தனர். தற்போது அங்கு அங்கு தங்க இயலாது என்றும் நரசிம்ம அவதார காலங்களில் ஹிரண்யனை அழித்த பிறகு அங்கு வருவதாக பெருமாள் கூறி உறுதியளித்தார்.
வேதங்கள் கிருஷ்ணவேணி நதிக்கரையில் இருந்த சாலக்கிராம மலையில் தங்கினர். அவர்களை கண்ட கிருஷ்ணவேணி தனக்கும் பெருமாள் தரிசனம் வேண்டுமென்ற விருப்பத்தை தெரிவித்தாள். வேதங்களும் கிருஷ்ணவேணியும் சில யுகங்களாக தவம் இருந்தனர். நரசிம்ம அவதாரம் எடுத்த பெருமாள் ஹிரண்யனை அழித்த பிறகு அங்கு வந்தார். வேதங்கள் தங்கியிருந்த இடத்திற்கு வேதாத்ரி என்று பெயரிட்டு அங்கேயே தங்கினார். அவரது உக்ரம் தாங்க முடியாததாக இருந்தது. எனவே அவரை ஜ்வால நரசிம்மர் என்றனர். இதன் பிறகு பிரம்மா சத்யலோகத்திலிருந்து வேதாத்ரி வந்தார். வேதங்களை தன்னுடன் அழைத்து செல்லும்போது கிருஷ்ணவேணி நதியில் கிடைத்த நரசிம்மரின் சாலக்கிராமங்களுடன் திரும்பினார். அதனால் அந்த கல்லின் உக்ரத்தை தா தாழ முடியாமல் மீண்டும் கிருஷ்ணவேணி நதியிலேயே வைத்துவிட்டார். பிற்காலத்தில் தசரதற்காக புத்திர தசரதற்காக புத்திரகாமேஷ்டி யாகம் செய்த ரிஷிசிருங்க முனிவர் வேதாத்ரி வந்தார். அவர் அங்கிருந்த நரசிம்மரின் உக்ரத்தை தணிக்கும் வகையில் லக்ஷ்மி தாயாரை பிரதிஷ்டை செய்தார். இதனால் உக்ர நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மராக மாறினார். லக்ஷ்மி நரசிம்மரை தரிசிக்க கருடாழ்வார் வைகுண்டத்திலிருந்து வந்தார். அவர் தன்னுடன் நரசிம்மரின் ஒரு வடிவத்தை எடுத்து சென்று வேதாத்ரி அருகில் உள்ள ஒரு மலையில் வைத்தார். அந்த மலை கருடாத்ரி எனப்படுகிறது. இங்குள்ள நரசிம்மருக்கு வீர நரசிம்மர் என்பது திருநாமம். ஆக வேதாத்ரி ஜ்வால நரசிம்மர், வீர நரசிம்மர், சாலக்ர நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், கருவறை யோகானந்த நரசிம்மர் என ஐந்து நரசிம்மர்கள் வீற்றிருக்கிறார்கள். சிறப்பம்சம்: அதிசயத்தின் அடிப்படையில் இங்குள்ள நரசிம்மர் சுயம்புவாக புற்று வடிவில் அமைந்திருப்பதுதான் இத்தலத்தின் சிறப்பாகும்.